இழந்த இளமை திரும்பப் பெறல், Reverse Ageing. உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் இந்த ஆசை இருக்கு, எப்படி செய்வது என தெரியவில்லை. நீலகண்டர் கதை. நீலகண்டர் ஒரு பெரிய சிவபக்தர். ஆனால் அவருக்கும் மோக மேலீட்டால் ஒரு பரத்தை மீது ஆசை கொண்டு அவள் வீட்டுக்கு சென்று வந்து விடுகின்றார். இதை அறிந்த அவர் மனைவி நீலகண்டத்தின் மேல் ஆணை என்னைத் தோடக்கூடாது என்று கட்டளை இடுகின்றார். அவரும் தான் செய்த தவறுக்கு தண்டனையாக அதனை ஏற்றுக்கொள்கின்றார். அதன்படியே அத்தம்பதியினர் வாழ்ந்தும் வருகின்றனர். இதனிடையில் ஒரு சிவனடியார் நீலகண்டரிடம் வந்து தான் வட நாட்டுக்கு யாத்திரை போவதாகவும் தான் திரும்பி வரும் வரையில் தன் திருவோட்டை பத்திரமாக பாதுகாக்கும்படியும் கேட்டுக்கொண்டு அதனை அவரிடம் ஒப்படைத்துச் செல்கின்றார். நீலகண்டரும் அதை பாதுகாத்து வருகிறார். இறையின் திருவிளையாட்டால் அந்த திருவோடு காணாமல் போய்விடுகின்றது. சில நாட்களுக்குப் பின் அந்த சிவனடியார் வந்து தன் சோத்தை திரும்பிக் கேட்கின்றார். நீலகண்டர் தேடிப் பார்த்து அது தொலைந்து போய்விட்டது, அதற்குப் பதிலாக வேறொன்றைத் தருகிறேன் என்று கூற சிவனடியார் அதற்கு ஒப்பாமல் சண்டை போடுகிறார். ஒரு வழியாக சிவனடியார் சமாதானமாகி ஒரு தீர்வு கூறுகிறார். அதாவது நீலகண்டரும் அவரது மனைவியும் அனைவர் முன்னிலையிலும் ஊர்க்குளத்தில் இருவரும் கை பிடித்து திருவோடு தொலைந்து விட்டது என்று சத்தியம் செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். இருவரும் என் செய்வதென்றியாது முழிக்கின்றனர். பின்னர் ஒப்புக்கொள்கின்றனர். இருவரும் கை இப்பிடித்து ஊர் முன்னிலையில் ஊர் கோயில் குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்யவும் வயது முதிர்ந்த முதுமையாயிருந்த கிழவன் கிழவியாயிருந்த இருவரும் தங்கள் இளமையை மீண்டும் அடைகின்றனர். ஆகாயத்தில் ரிஷப வாகனத்தில் சிவம் உமாதேவியாருடன் காட்சி தருகின்றார். இக்கதையின் உட்பொருள், நீலகண்டருக்கும் அவரது மனைவிக்கும் இருக்கும் பிணக்கினால் அவரது விந்து நீக்கம் தடுக்கப்பட்டு அவரது சத்து முழுதும் சேமிக்கப்படுகிறது. சத்து தவத்தினால் பரவிந்துவாக மாற்றம் பெறுகிறது. இருவரும் கை இப்பிடித்து ஊர் முன்னிலையில் சத்தியம் செய்யவும் வயது முதிர்ந்த முதுமையாயிருந்த கிழவன் கிழவியாயிருந்த இருவரும் தங்கள் இளமையை மீண்டும் அடைகின்றனர் என்பது. அவரது பரவிந்துவாக மாறிய சத்து சுழிமுனைக்கு கை சென்று கலந்தபோது அதனால் அவருக்கு மீண்டும் இளமையை திரும்ப அடைய முடிந்தது என்பது பொருளாகும். சிவவாக்கியர் பாடல் ஒன்று. மூலமாம் குளத்திலே முளைத்தெழுந்த கோரையே காலமே எழுந்திருந்து நாலு கட்டு அறுப்பீரேல் பாலனாகி வாழலாம் பரபிரம்மம் ஆகலாம். ஆலம் உண்ட கண்டர்பாதம் அம்மைபாதம் உண்மையே. குளம் சுழிமுனே. அந்த திருக்குளம்தான் சிதம்பரம் இளமை ஆக்கினான் குளம். சுவாமிக்கு இளமை ஆக்கினான் என பேர். தத்துவ விளக்கம்: அது சாதாரண நீரால் ஆகிய குளம் அல்ல, நல்ல மருந்து ஞான மருந்து ஆகிய விந்து நிரம்பிய குளம். அதனால் இல் இளமை மீட்டெடுக்க வல்லது. சிவவாக்கியர் பாடல்.
சிவாயம் என்னும் அட்சரம் சிவமிருக்கும் அட்சரம். உபாயம் என நம்புதற்குரிய உண்மையான அட்சரம். கபாடமற்ற வாயிலை கடந்து போன வாயுவை உபாயமிட்டு அழைக்குமே சிவாய ஐந்தெழுத்துமே. கருத்து: சிவாயம் என்னும் ஐந்து எழுத்தில் இருக்குது சிவம். அந்த எழுத்துக்களை பஞ்சேந்திரிய சக்திகளை பிரணவத்தில் சேர்த்தால் அது நாம் இதுகாரம் செலவழித்து வீணடித்த பிராணவாயுவை மீண்டும் அழைத்து நம்மை இளமை ஆக்கும்.